வெற்றி அடைய என்ன செய்ய வேண்டும்? வே இற்றி, அதில் இருக்கக்கூடிய இர்ரை எடுத்துருங்க, அதுதான் ரகசியம். அது என்ன? வெறி. ஆமாங்க, வெறித்தனமா வாழ்க்கையில முன்னேறணும், ஜெயிக்கணும், கோடிகளை குவிக்கணும், வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு வரணும் அப்படின்னு யாரு நினைக்கிறாங்களோ அவங்க ஒரு குறிக்கோளை வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த குறிக்கோளுக்குரிய திட்டங்களை தீட்ட வேண்டும். அதற்குரிய முயற்சிகளையும் பயிற்சிகளையும் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால் அவன் வெறித்தனமாய் வெற்றியை அடைவான். உங்க வாழ்க்கையில அப்படி வெறித்தனமாக வெற்றியை நீங்க அடையணும்னு நினைச்சா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நூறு சதவீதம் பெரும் மாற்றத்தை உருவாக்கணும்னு நினைச்சீங்கன்னா நான் வெற்றி நமதே அப்படிங்கிற ஒரு பயிற்சி வகுப்பை ஜனவரி ஒன்னாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்க இருக்கின்றேன். இந்த பயிற்சி நூறு சதவீதம் உங்க வாழ்க்கையில நூறு சதவீதம் முன்னேற்றத்தை தந்தே தீரும். இந்த பயிற்சிக்கு மிக குறுகிய கட்டணம் தான். பதினாறு நாட்கள் நடக்கும். அந்த பதினாறு நாள் தினமும் பத்தே பத்து நிமிடங்கள் இந்த பயிற்சி நீங்கள் கற்றால், செயல்படுத்தினால் உங்கள் வாழ்க்கை அபரிதமாக வெற்றியை பெறும். இந்த பயிற்சியில் கலந்து கொள்ளுங்க, பெரும் வெற்றியை பெறுங்க. இந்த பயிற்சியின் பெயர் வெற்றி நமதே. வாட்ஸ்அப்ல ஆடியோவா, வீடியோவா, மெசேஜா நான் அனுப்புவேன். உலகத்துல எந்த மூலையில் இருந்தாலும் நீங்க இதை கற்றுக்கொள்ளலாம். கற்று செயல்படுத்தினால் வெற்றி நிச்சயம். வெற்றி நமதே. வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்புல உடனே கலந்து கொள்ளுங்க. கீழ இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு வெற்றி நிச்சயம். நல்லது நடக்கட்டும், நன்மைகள் பெருகட்டும், வாழ்க. தொடர்ந்து நேரடி ஒளிபரப்புக்கு ஆதரவு தரக்கூடிய உங்களுக்கு நன்றிகள். தொடர்ந்து நல்ல விஷயங்களை எனக்கு கொடுக்கக்கூடிய பிரபஞ்சத்திற்கு நன்றிகள். என்னை நல்வழிப்படுத்தக்கூடிய சித்தர் பெருமார்களுக்கும் ஸ்ரீ குபேரபீடத்து குபேரனின் தெய்வ திருவடிகளுக்கும் சரணாகதி அடைந்து இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். தொடர்ந்து பார்த்து வாருங்கள். உங்கள் வாழ்வு வளம் பெறும், நலம் பெறும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.